வணக்கம். Machinery K M S agri Seethampalayam bus ஸ்டாப்பில் இருக்குது. அங்கே தான் நான் அந்த machinery வாங்கியிருந்தேன். ரொம்ப எனக்கு பெனிஃபிட்டு. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம் இருந்தது. இந்த machinery எடுத்ததுலேருந்து எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் அந்த machinery எடுத்தேன். ஆள் கூலியே ரொம்ப மிச்சம். அதோட வந்து பெரிய வண்டி டிராக்டர் ஓட்டுறதோட இந்த வண்டி ஓட்டுறது ரொம்ப ஸ்லோவாகும். கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தாலும் ஓட்டிக்கலாம், கொஞ்சம் காஞ்ச பதமாக இருந்தாலும் ஓட்டிக்கலாம். நான் எடுத்தது எல்லாமே களிமண் தான். கருப்பு ம மண்ணுன்னு சொல்லலாம், களிமண்ணுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து அது ரொம்ப இப்போ இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுத்தமான கருப்பு மண் தான். ஆனால் அந்த கருப்பு மண்ணுலேயே ஆறு அங்கலம் ஏழு அங்கலம் தாராளமாக ஓட்டி கொடுக்குது. கருப்பு மண்ணுக்கு சிறந்தது, மணலுக்கு இதோட பெஸ்ட்டு சார். இந்த வண்டி பெட்ரோலும் இருக்குது, டீசலும் இருக்குது. ஆனால் நான் வந்து கருப்பு மண்ணுன்றனால டீசல் தான் எனக்கு அந்த கம்பெனி நிறுவனத்திலே சொன்னாங்க, நீங்கள் வந்து க கருப்பு மண்ணுன்னும் போது நீங்கள் டீசல் எடுத்தீங்க அதாங்க நல்லா இருக்கும்னாங்க. அதேமாதிரியே அவங்க கருப்பு மண்ணுக்குள்ளது டீசல் இன்ஜின் கொடுத்தாங்க. டீசல் இன்ஜின் நல்லா இருக்கும். பெரிய வண்டி வந்து கொஞ்சம் ஓட்டி ஓட்டி தர பூமி வந்து அழுத்தம் முடிச்சிடும். ஆனால் இந்த வண்டி ஓட்டும் போது பூமி வந்து நல்லா பூத்து கொடுக்குது. விவசாயம்லாம் நல்லா ஒரு தோட்ட பயிருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தோட்ட பயிரை வந்து இதை கணக்கு பண்ணி நேரில் ரெண்டு அடி அக ரெண்டரை அடி அகலம் மூணு அடி அகலம்னு கணக்கு பண்ணி நேரடியாக போட்டோம்னா நமக்கு ஆளுக்கு தேவையே இல்லை. நம்ம இந்த machinery வச்சுக்கிட்டே எல்லாமே செஞ்சுக்கலாம். அதில் ரொம்ப நமக்கு ஆதாயம். நமக்கு சௌரியமான இடத்துக்கு ஒரு நடப்பாதை ஒரு ரெண்டு அடி அகலம் இருந்தாலே போதும். அந்த நடப்பாதையில் நம்ம அந்த வண்டியை எடுத்து வண்டி ஓட்டிக்கலாம். பெரிய வண்டிக்கு இதை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ ஆதாயம்? உண்மையை சொன்னால் ஒரு ஒன்னே கால் மணி நேரம் ஓடும் சார். ஒரு ஒரு லிட்டரு ஊற்றினா ஒன்னே கால் மணி நேரம் ஓடும். பத்து ஆள் செய்கிற வேலையை இது ஒரு ஆள் தாராளமாக செஞ்சிடும். நிறைய வகையான machinery இருக்குது. பவர் பீடர் இருக்குது, கை டிராக்டர் இருக்குது, நெல் அறுக்கிற இயந்திரம் இருக்குது, பில்லு வெட்டுற மிஷின் இருக்குது, உளுந்து தூத்தி கொடுக்குற மிஷின் இருக்குது. இந்த machinery எடுத்த பிறகு வெளியூர்லேருந்து வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து இது வழிகாட்டி தான் சொல்லியிருக்கேன். எங்கள் ஊரில் வந்து ஏழு மிஷின் இருக்குது. ஏழு machinery இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரல. முப்பது லிட்ரு டீசல் ஓடினதோட ஆயில் சர்வீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதேமாதிரி முப்பது லிட்ரு நான் ஓட்டிட்டு அவங்களுக்கு கம்பெனிக்கு கால் பண்ணி சொன்னேன். உடனே மெக்கானிக்கல் அனுப்பிச்சி விட்டு அவங்க ஆயில் சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் உடனே சடன்லேயே வந்து பார்க்குறாங்க. எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு ஓப்பனாக சொல்கிறேன், எவ்வளோ எனக்கு பெனிஃபிட். இந்த மாதிரி சிறிய வகையான இயந்திரம் எங்களை மாதிரி சிறு விவசாயிகளுக்கு தோழன் தான். இந்த machinery வாங்கின பிறகு எனக்கு எனக்கு ரொம்ப திருப்தி. ரொம்ப என்னுடைய வேலைக்கு என்னுடைய வேலைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எம் ரொம்ப திருப்தி சார்.